சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, தினமும் வீட்டில் பூஜை செய்கிறவங்க செய்யக்கூடாத தவறுகள் என்ன, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தவங்களுடைய பூஜை அறையும் தனித்துவமான அம்சத்தை கொண்டிருக்குது. வீட்டோட பூஜை அறை அப்படின்றது நமக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அறையாகவும் இருக்குது. நீங்கள் வணங்குற தெய்வங்கள் எப்பவுமே உங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் முதல்ல உணரணும். அதுக்கு உங்களோட பூஜை அறையில் சில விஷயங்களை சரியாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நமக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, நேராக பூஜை அறைக்கு தான் போகிறோம். பூஜை அப்போ என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை பற்றி பார்ப்போம். பூஜை அப்போ விபூதியை நீரில் குழச்சி பூசக்கூடாது. தீட்சை பெற்றவங்க மட்டும்தான் விபூதியை நீரில் குழச்சி பூசணும். இதை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் தீட்சைன்ற தலைப்பில் பின் பண்ணியிருக்கேன். நேரில் இருந்தால் அதையும் பாருங்கள். பூஜை அறையில் கட்டாயம் இடம் பெற்றிருக்க வேண்டிய ஒரு பொருளாக கண்ணாடி இருக்குது. கண்ணாடி இல்லாமல் பூஜை செய்யாதீங்க. பூஜை அறையை எப்பவும் பளிச்சுன்னு வெளிச்சமாக தான் வச்சுருக்கணும். பூஜை அறையாக இல்லாமல் ஸ்டாண்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட இருள் சூழ்ந்த நிலையில எப்பவுமே இருந்துடக்கூடாது, வெளிச்சமாக வச்சுக்கோங்க. பூஜை அறையில் தெய்வ படங்களை வடக்கு பார்த்து வச்சா சாபம் உண்டாகும்னு சொல்லப்படுது. குபேரோட சிலையை, குபேரரோட படத்தை நீங்கள் வடக்கு பார்த்து வைக்கலாம். விரத தினத்தில் தாம்பூலம் தரித்தல், பகல் உறக்கம், சண்டையிடுதல் இதெல்லாம் கூடாது. வாழைப்பழத்தில் பத்தியை சொருகி வைக்கக்கூடாது. தேங்காய் ரெண்டுக்கும் மேற்பட்ட துண்டுகளை உடஞ்சா அதை தெய்வத்துக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. பூஜை அறையில கோமதி சக்கரம் வச்சிருக்கிறவங்க பதினொன்றுன்ற எண்ணிக்கையில வைக்கணும். அதுக்கு குறைவா வைக்கக்கூடாது. முழு மலரால தான் அர்ச்சனை செய்யணும். பூவோட இதழ்களை கொண்டு அர்ச்சனை செய்யறது ரொம்பவே தவறு. வீட்டில் சுவாமி படங்களுக்கு சாற்றப்படக்கூடிய பூக்களை சருகாகிற வரைக்கும் அப்படியே விட்டுடக்கூடாது. அதே மாதிரி காயறதுக்கு முன்னாடியும் எடுத்துடக்கூடாது. மலர்கள் காயறதுக்கு முன்னாடி எடுக்கிறதும் காய்ஞ்சு சருகாகிற வரைக்கும் படங்கள்ல விட்டு வைக்கிறதும் துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். விளக்கு எரிஞ்சு கொண்டிருக்கும் போதே கை விரலால எண்ணெயில இருக்கக்கூடிய தூசியை எடுக்கிறதோ திரிய தூண்டுறதோ இதெல்லாம் செய்யக்கூடாது. ஈர உடையிலேயோ தலை குடுமிய முடியாமலையும் தலையிலையும் தோல்லையும் துணியை போட்டுட்டோ கட்டி கொண்டோ வழிபாடு செய்யக்கூடாது. சுப்பிரபாதத்தை தினமும் காலை வேளையில மட்டும்தான் கேட்கணும். அப்படி கேட்க முடியாத நிலையில மாலையில கேட்கிறது தவறானது. பகவானோட மந்திரத்தை சொல்லி பிரார்த்திக்க தெரிஞ்சவங்களுக்கு எப்பவுமே எல்லாமே வெற்றி தான். காலையில விழிச்சதுக்கு அப்புறமா நாராயணனையும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சிவபெருமானையும் நினைக்கணும். கஷ்டங்கள் நீங்க நினைச்சது நடக்க எளிய வழி தீபம் ஏற்றுறது மட்டும்தான். தீப ஒளி இருக்கிற இடத்துல தெய்வங்களோட அணுக்கள் நிறைஞ்சிருக்கும். வீட்டில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றி வைக்கலாம். தீபத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் தான் எரியணுமே தவிர திரி கிடையாது. திரி எரிஞ்சு கருகாம பார்த்துக்கணும். விளக்கை ஏற்றுறப்போ வீட்டோட பின்வாசல் இருந்தால் அதோட கதவை மூடிடணும். புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. மாயிலை தோரணங்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக், பித்தளை இந்த மாதிரி மாவிளை தோரணம் கட்டக்கூடாது. வீட்டில் பூஜை செஞ்சு முடிச்சதும் துளசியை கையில வச்சுக்கணும். என் பக்தன் எங்கு சென்றாலும் நான் அவனை பின்தொடர்ந்து செல்வேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறாரு. அதனால ஒருத்தர் கையில துளசி இருக்கிற வரைக்கும் விஷ்ணுவோட துணை அவருக்கு இருக்கும். பூஜையில வைக்கப்படக்கூடிய வெற்றிலைய காம்பை கிள்ளிட்டு தான் வைக்கணும். வெற்றிலையோட காம்புல மூதேவி வாசம் செய்ததா ஐதீகம் உண்டு. வெறும் வெற்றிலை மட்டும் எக்காரணம் கொண்டு வைக்கக்கூடாது. வெற்றிலையோட பாக்கு மற்றும் பூ கட்டாயம் இருக்கணும். தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யறப்போ வெற்றிலை மற்றும் பாக்குகளை ரெட்டைப்படை எண்ணிக்கையில், அதாவது ரெண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து இந்த மாதிரி எண்ணிக்கையில் வைக்கணும். பூஜைக்கு உபயோகிக்கிற பாக்கு, வெற்றிலை, அனைத்து வகையான பழங்கள், பூக்கள், தர்ப்பங்கள் இது எல்லாத்தையும் பூமியில் நேரடியாக வைக்கக்கூடாது. தட்டு இல்லைன்னா இலை இதுக்கு மேலே வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.